வயசாயிட்டே போறதுனால சினிமா வாய்ப்புகள் குறையிற ஒரு நடிகை எப்படியாவது இளமையா மாறணும்னு எடுக்கிற ஒரு விபரீத முடிவு அவங்க வாழ்க்கையை எப்படி புரட்டி போடுது. தமிழ் டப்பிங்ல வெளியாகி இருக்கிற ஷெல் படத்தோட முழு கதை இதோ. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Movie Voice Tamil சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தா, நம்ம ஹீரோயின் ஒரு சினிமா நடிகை. அவங்களுக்கு 40 வயசுக்கு மேல ஆகிறதுனால பட வாய்ப்புகள் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்குது. ஆனா அதே வயசுல இருக்கிற மத்த நடிகைகளுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிறத பார்த்து அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க. எப்படியாவது தன்னோட உடல் எடையை குறைச்சு இளமையா மாறணும்னு ஒரு ஃபிட்னஸ் கம்பெனில போய் சேர்றாங்க. அவங்க ஹீரோயினோட உடம்ப மொத்தமா ஸ்கேன் பண்ணி ஒரு புது விதமான ட்ரீட்மெண்ட் கொடுக்கறாங்க. அந்த ட்ரீட்மெண்ட்னால அவங்க உடம்புல பல விசித்திரமான மாற்றங்களும் பயங்கரமான சைடு எஃபெக்ட்ஸும் ஏற்படுது. அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில என்ன நடந்துச்சு அப்படின்றது தான் இந்த படத்தோட மீதி கதை. படத்தோட பலம்னு பார்த்தா அவங்க சொல்ல வந்த கதையும் அதோட கருத்தும் ரொம்பவே நல்லா இருக்கு. குறிப்பா தொழில்நுட்ப ரீதியா படம் ரொம்பவே தரமா இருக்கு. ஒளிப்பதிவு, பிஜிஎம் மற்றும் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் எல்லாமே ஒரு பாடி ஹாரர் படத்துக்கு தேவையான அந்த மிரட்டலை கொடுக்குது. ஹீரோயின் தன்னோட வாய்ப்புக்காக அலையிற இடங்கள்ல அவங்களோட நடிப்பு ஓரளவுக்கு ஓகேவா இருக்கு. ஆனா படத்தோட திரைக்கதை ரொம்பவே சுமாரா தான் இருக்கு. கதை ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் ஒரே சீரா எந்த ஒரு விறுவிறுப்பும் இல்லாம ரொம்ப பிளாட்டா போகுது. ஏற்கனவே நாம பார்த்த சில ஹாரர் படங்களோட சாயல் இதுல அதிகமாவே இருக்கு. அதனால பல காட்சிகள் நமக்கு முன்னாடியே தெரிஞ்சிடுது. எந்த ஒரு கதாபாத்திரமும் நம்ம மனசுல ஆழமா பதியல அப்படின்றது ஒரு பெரிய மைனஸ். ஒரு முக்கியமான விஷயம், இந்த படத்துல அடல்ட் கண்டென்ட் இருக்கு. அதனால தயவு செஞ்சு இந்த படத்தை ஃபேமிலியோட சேர்ந்து பார்க்காதீங்க. மொத்தத்துல இந்த ஷெல் திரைப்படம் ஒரு ஆவரேஜான பாடி ஹாரர் மூவி தான். உங்களுக்கு இந்த மாதிரி ஜானர் பிடிக்கும்னா மட்டும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த படத்துக்கு நம்ம சேனல் கொடுக்கும் ரேட்டிங் 10க்கு 5. இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.